போன வீடியோவில் வந்துட்டு நம்ம இதே போல் ரெண்டு நம்பர் மட்டும் எடுத்து அதை எப்படி கூட்டுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? ஆட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இங்கே வந்து என்னென்னா மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பின்னமாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது மூணு நம்பர் இல்லை, நாலு நம்பர் இல்லை, எத்தனை நம்பர் கொடுத்தாலும் நம்மளால் வந்து ஈஸியாக போட முடியும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் நான் அப்படியே எழுதிக்கிறேன் பாருங்களேன். -6/11 ப்ளஸ் 8/11 ப்ளஸ் -12/11 இப்படி எழுதிக்கணும். சரிங்களா? இப்போ எழுதிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இதை ஒரு கரெக்டாக வந்து ஆர்டராக எழுதிக்கோங்க. ஏன்னா இங்கே ப்ளஸ் மைனஸ்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் ஆர்டராக நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ -6/11 எழுதியாச்சு. அதே போல் ப்ளஸ் 8/11 எழுதியாச்சு. ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கவனமாக பாருங்கள். ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் மைனஸ் போடணும். போன வீடியோலையும் நான் அதை சொல்லியிருப்பேன். அந்த வீடியோடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். தேவைன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ -12/11. இப்போது நம்ம இங்கே ஆடோ சப்ராக்டோ, அதாவது கூட்டலோ கழித்தலோ, நமக்கு என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய பகுதி, அதாவது டினாமினேட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். டினாமினேட்டர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். டினாமினேட்டர் எல்லாம் இங்கே ஒரே மாதிரி இருக்கு. அப்போ ஒரே டினாமினேட்டராக எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அப்போ இங்கே மேலே இருக்கக்கூடிய நம்பரை வித்து சைனோட குறியீடோடு எடுத்துக்கோங்க. -6 ப்ளஸ் 8 -12. ஸோ இங்கே கூட்டும் பொழுது ரொம்ப கவனமாக கூட்டணும். ரெண்டு மைனஸ் இருந்ததுன்னா உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், -3 -2ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன ஆகும் தெரியுமா? -5ன்னு ஆகும். -4 -10ன்னு இருந்ததுன்னா -14ன்னு ஆகும். அதாவது ஒருத்தன் 4 ரூபா கடன் வாங்கியிருக்கிறான், ஒருத்தன் 10 ரூபா கடன் வாங்கியிருக்கிறான். அப்போ மொத்தம் எவ்வளோங்க கடனு? 14 ரூபா கடனு. புரியுதுங்களா? ரெண்டு மைனஸ் இல்லை, மூணு மைனஸ் வந்தாலும் ஒரு மைனஸை போட்டு எல்லாத்தையும் கூட்டிடணும். அப்போ இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் -12ஐயும் -6ஐயும் கூட்டிடலாமா? அப்போ எவ்வளோங்க வரும்? -18ன்னு வரும். புரியுதுங்களா? ரெண்டு மைனஸுக்கும் ஒரு மைனஸை போட்டு ரெண்டு நம்பரையும் கூட்டிடணும். ப்ளஸ் 8/11. புரியுதா? இப்போ ஒரு ப்ளஸும் ஒரு மைனஸும் இருக்கு. அது எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுமா? பெரிய நம்பர் எந்த நம்பர்னு பார்க்கணும். 8ஆ 18ஆ? சார் இங்கே மைனஸ்ல இல்லை சார் இருக்கு. இப்போ அதை பார்க்க வேண்டாம், நம்பர் மட்டும் பாருங்க. 8 பெருசா 18 பெருசா? 18 பெருசு. அதுல என்ன குறியீடு இருக்கு? மைனஸ் இருக்கு. போட்டுறணும். போட்டுட்டு பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். அப்ப 18ல 8 போச்சுன்னா நமக்கு 10 டிவைடட் பை 11. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இப்போ இதுக்கு அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது எடுத்துக்காட்டு 1.11. அதுவும் இதே போல தான், ஆடு தான். என்ன கொடுத்துருக்காங்கன்னா -5/9, -4/3, 7/12ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 7/12 அதாவது தமிழில் கூட்டுக. இப்போ இதே மாதிரி இதே போல் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா கமாவெல்லாம் எடுத்துட்டு நான் நார்மல் சிம்பிளுக்கு மாற்றிக்கிறேன். -5/9 எழுதிட்டேன், ப்ளஸ் -4/3 எழுதிட்டேன், ப்ளஸ் 7/12 எழுதிட்டேன். ஒரு ஆர்டராக எழுதிக்கலாமா? ஒரு ப்ளஸ்ஸும் மைனஸும் வந்துச்சுன்னா நான் என்னங்க பண்ணணும்? மைனஸ் போட்டுக்கணும். சரிங்களா? அப்போ -5 divided by -5 divided by 9 -4 divided by 3 plus 7 divided by 12. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், இதுக்கு முன்னாடி உள்ள சம்ல எல்லா டினாமினேட்டரும் சேமாக இருந்துச்சு. ஒரே டினாமினேட்டர் எழுதுறோம், நியூமரேட்டர் அதாவது தொகுதியை மட்டும் சுருக்குனா போதும். இங்க டினாமினேட்டர் எல்லாம் நமக்கு எப்படி இருக்கு? வித்தியாசமா இருக்கு. அப்ப இதுக்கு என்ன சார் கண்டுபிடிக்கணும்? ஃபர்ஸ்ட் டினாமினேட்டர் எந்த நம்பர் பொதுவான நம்பர் வருதுங்கிறத பார்க்கணும். அதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் ரொம்ப ஈஸிங்க. அதை பாருங்களேன், 9, 3, 12ன்னு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இருக்கிறதுலே சின்ன நம்பர் 3, மூணால் இதை வந்து வகுப்படுத்தி பாருங்க. மூணால் வந்து இதை டிவைட் ஆகுதான்னு பாருங்க. இங்கே 3 போட்டுக்கோங்க. எத்தனை 3 9? 1 3 3, 2 3 6, 3 3 9, 1 3 3, 4 3 12 வந்துருச்சா? அடுத்து மூணாவது வாய்ப்பாடால் இது டிவைட் ஆகுமா? இந்த 3 மட்டும் 3 1 3 3 ஆகுமா? 1 அப்படியே இறக்கிக்கோங்க. ஏன்னா 1 வந்து 3ஆல் வகுப்படாது. 4 அப்படியே இறக்கிக்கோங்க. 1 1 இருக்குது. இங்கே பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 4 இருக்கா? நாலாவது வாய்ப்பாடால் டிவைட் பண்ணி பாருங்க. 1 அப்படி இருக்கும், 1 அப்படி இருக்கும், இந்த ஒரு 4 4. புரியுதா? எது டிவைட் ஆகுதோ அதை மட்டும் போட்டுக்கணும். மும்மூணு 9, 3 டிவைட் ஆகும், 4 3 12. அடுத்த ஸ்டெப்பில் 3 மட்டும் வச்சுக்கிட்டோம்னா இது 1 3 3, இது ரெண்டும் ஆகாது. 1 அப்படி எழுதிடணும், 4 அப்படியே எழுதிடணும். அடுத்து 4 மட்டும்தான் இருக்குது. 4. இப்போ இங்கே இது எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா இது இன்ட்டு இது இன்ட்டு இது 3 இன்ட்டு 3 இன்ட்டு 4, இப்படி எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அப்போ இது மூணுத்தையும் பெருக்கிடணும். மும்மூணு எவ்வளோங்க வரும்? மூணு மூணு ஒன்பதா? ஒம்போதையும் நாலையும் பெருக்குங்க, 9 4 36. அப்போ எல்சிஎம் நமக்கு 36ன்னு சொல்லி வரணும். அப்போ எப்போ சார், எப்படி சார் 36 வரும்? -5 இன்ட்டு 9 இன்ட்டு இந்த 9ஓட எதை வச்சு பெருக்கினாலும் நமக்கு 36 வரணும். அதே போல் -4 இன்ட்டு 3 இன்ட்டு இந்த 3ஓட எதை பெருக்கினாலும் 36 வரணும். அதே போல் நமக்கு 7 பை 12, 12 இன்ட்டு 7 இன்ட்டு டினாமினேட்டர் 36 நமக்கு வரணும். இது ஈஸியாக பார்த்துடலாம். ஒன்பதாவது வாய்ப்பாடை சொல்லி பாருங்க. ஒரு 9 9 2 9 18 9 27 4 9 36. அப்போ மேலேயும் 4 கீழேயும் 4ஆல் பெருக்கணும். ஐநாங்க 20, ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸ் இருந்ததுன்னா மைனஸ் 20. புரியுதுங்களா? எல்லாமே சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் ப்ளஸ் மைனஸ் பார்த்து போடணும். முடிஞ்சா? அடுத்து மூணாவது வாய்ப்பாடலில் சொல்லி பாருங்க. 1 3 3 2 3 6 அப்படியே போயிட்டே இருக்கும். 10 3 30, 11 3 33, 12 3 36. அப்போ மேலேயும் 12 கீழேயும் 12. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, 4 12 48. புரியுதுங்களா? அடுத்து இங்கே 12, எத்தனை 12 36, 3 12 1 12 12 2 12 24, 3 12 36. எப்படி சார் வாய்ப்பாடெல்லாம் தெரியணுமா, டேபிள்ஸ்லாம் தெரியணுமானா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ 7 3 21. இப்போ அது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு மைனஸ் 20 பை 36 எழுதிக்கலாமா? மைனஸ் 20 பை 36, அடுத்து மைனஸ் 48 பை 36, அடுத்து ப்ளஸ் 21 பை 36. இப்போ பாருங்க, எல்லா டினாமினேட்டரும் நமக்கு சேமாக வந்துருச்சா? ஒரு டினாமினேட்டர் எடுத்துக்கோங்க. மைனஸ் 20 மைனஸ் 48 ப்ளஸ் 21. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சொன்னேன், நான் 3 மைனஸ் 2 மைனஸ் எது இருந்தாலும் ஒரு மைனஸை போட்டு ஆட் பண்ணிடணுன்ட்டு. பண்ணிடலாமா? மைனஸ் 48ஐயும் மைனஸ் 20ஐயும் கூட்டினோம்னா மைனஸ் 68 ப்ளஸ் 21 பை 36. சரிங்களா? இப்போ ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் இருந்ததுன்னா பெரிய நம்பருடைய குறியை போடணும், பெரிய நம்பரில் இருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். 7 4. அப்போ மைனஸ் 47 பை 36. இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த கணக்கெலாம் கேட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நமக்கு 5 மார்க் கணக்கில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இந்த எல்சிஎம் ரொம்ப ஈஸி, அதையும் நீங்கள் பாருங்கள். இதில் சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க.